ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க உங்கள் தேவையான அளவுக்கு. கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், 2 பிடி எடுத்திருக்கேன்.
வதங்கிரும். நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் 2 தான் போடுவேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். நான் 2 தக்காளி அளவுக்கு மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்க வேணாம், ஏன்னா நம்ம வந்து கொதிக்க வைக்கும் போது அது வந்து நல்லா கரைஞ்சிரும். ஸோ நம்ம ரொம்ப வதக்க வேணாம். மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இந்த டேபிள் ஸ்பூனில் நான் 4 போட்டிருக்கேன். நான் அதே ஸ்பூனில் வந்து கொஞ்சமாக நான் சக்தி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். வெறும் மிளகாய் தூள் கொஞ்சம் கலர் நம்மளுக்கு இந்த ரெட்டிஷாக வரணும் இல்லைங்களா, அதுக்காண்டி இதை நான் கொஞ்சம் ஆட் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம இந்த புளி கரைச்சலை ஆட் பண்ணிக்குவோம். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா நீங்கள் கொதி வந்ததுக்கப்புறமா வந்து தான் நம்ம உப்பு காரம் பார்க்கணும். இந்த மிளகாய்த்தூள் வாசனை எல்லாம் நல்லபடியாக போகணும். பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து fish ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் வெறும் தலை இந்த வால் இது மட்டும் அந்த மட்டும்தான் போட்டு நான் இப்போ செஞ்சுருக்கேன் குழம்பு. இது வந்து கிழங்கா மீன் தான் நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி தள்ளி தள்ளி போட்டுருங்க. நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம சிம்மில் வச்சுக்கிடலாம்.
கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கோங்க.
இப்போ நான் இந்த ஸ்டவ்வில் வந்துட்டு நான் fish வந்து ஷாலோ ஃப்ரை பண்ணிக்க போகிறேன். இருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், வெறும் நான் வந்து உப்பு தான் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சள் தூள் வேறு எதுவும் இல்லை. நம்ம லைட் கொடுத்துறோம். என்னோடய fish கறி வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் குழம்பும் மீன் வறுவலும்
முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல காணிக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.